நான் சாரை போய் பார்த்துட்டு இந்த ப்ராடக்ட் சார் என்ன ப்ராடக்ட் நீங்க யோசிச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு என்ன ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் சார் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க மேடம், இதை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க, நல்லா யோசிங்க, இது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படின்ட்டு ஒரு சின்ன ஹிண்ட் தான் கொடுத்தாரு சார். ரொம்ப டீப்பா அதை பத்தி சார் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. அதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம். பண்ணும்போதே சார் இப்படி ஒரு ப்ராடக்ட் நான் வச்சிருக்கேன், எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லி சார் கிட்ட பேசினப்ப, இல்ல மேடம் நீங்க ஒரு வீட்ல ஒரு ஹோம் மேக்கருங்கிற பட்சத்துல உங்களால இதுனா Field Work ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், நீங்க போகாதீங்க அப்படின்னு சொன்ன. சீரியஸா எனக்கு சார் சொன்ன பிறகுதான் நான் அந்த பாயிண்ட்லயே நான் யோசிக்கிறேன், ஓ ஆமா இல்ல இதை நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு உதிச்சுது, ஓகே இது அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி சார் ஓகே உங்களை ஒரு தடவை நேர்ல பாக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கான்வர்சேஷனோட நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு விமன் ஆண்டர்பிரினர் செஷன் முடிஞ்சுது. முடிஞ்சு முடிஞ்ச அன்னைக்கு நான் மேம் கிட்ட ஃபோன் பண்ணி நான் கிளாஸஸ் கண்டினியூ பண்றேன் மேம் அப்படின்னு சொன்னேன். நான் கிளாஸஸ் கண்டினியூ பண்றதுக்கு ரீசன், ஒரு ஃப்ரீ விமன் ஆண்டர்பிரினர் செஷன் சொல்லி மூணு நாள் எடுத்தாரு. மூணு நாள் செஷன் சொல்லி நாலு நாள் எடுத்தாரு. பட் அதுல கொடுத்த கண்டென்ட் சீரியஸா எப்படி ஒரு ஃப்ரீ கிளாஸ்ல இவ்வளவு கண்டென்ட் கொடுக்குறாரு, இது இது எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறிதான் எனக்கு வந்துச்சு சீரியஸா. என் ஹஸ்பண்டும் ஏ ஃப்ரீ கிளாஸ் தானே நீ அட்டன் பண்ற, ஏன்னா இவ்வளோ சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா ஒரு கிளாஸ் மட்டும் என் ஹஸ்பண்ட் டேபிள்ல அவர் அந்த பக்கம் உட்காந்துருக்காரு, நான் இந்த பக்கம் உட்காந்துருக்கேன், அவரோட ஆபீஸ்ல உட்காந்துருக்கோம். அவர் கேக்குறாரு, இல்லைங்க இது ஃப்ரீ கிளாஸ் தான், பட் எனக்கு தெரியல. இத இதுதான் நான் அவர்கிட்ட சொன்னேன். Because நான் எனக்கு புதுசு, என்டையர்லி எனக்கு புதுசு. மூணு நாள் போகவும் ஏங்க நான் இங்க படிக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். யோசிச்சு கரெக்டா முடிவெடு, அவசரப்படாத, இதான் அவர் எனக்கு சொன்ன பதில். இல்லைங்க நான் எப்படியாவது படிக்கிறேன், என்ன நான் நான் படிக்கிறேன், என்னால முடியும், நான் படிக்கிறேன். Because நான் ரேகா மேம் கிட்ட கேட்டது, மேடம் எனக்கு ஒரு நல்ல மென்டாருக்கு தான் மேடம் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் ரேகா மேம் அப்ரோச்சே பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு இவர் ஒரு நல்ல மென்டாரா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் E H C session join பண்ணேன்.